ஆர்ம்ஸ்ட்ராங் கொலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படுவதால் அவரை காவல்துறை விசாரிக்க வேண்டும் என தமிழக பிஜேபி ஒருங்கிணைப்பாளர் H ராஜா வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் பிரதமர் மோடி பிறந்தநாளை முன்னிட்டு இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு இலவச தலைக்கவசம் வழங்கிய பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
நிகழ்ச்சியானது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஜெனரல் செக்ரட்டரி ஜெய்சங்கரா அவர் ராகுல் காந்திக்கு 4 பக்க கடிதமே எழுதியிருக்கார். ஆம்ஸ்ட்ராங் அவர் படுகொலையில இந்த கே செல்வம் என்கின்ற செல்வ பெருந்தொகைக்கு சம்பந்தம் இருப்பதாக சுட்டி காட்டியிருக்கார். செல்வ பெருந்தகை என்கின்ற கே செல்வம் கிரிமினல் பின்னணி உள்ளவர்ங்கிறத இந்த குற்றச்சாட்டு நிரூபிப்பதா இருக்கு. காங்கிரஸ் கட்சி அதனுடைய மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து இந்த கே செல்வத்தை நீக்கணும்னு அவர் கேட்டிருக்கார். திரு ஜெய்சங்கர் அவர்களுடைய அந்த கடிதத்தின் மீது மாநில அரசும் காவல்துறையும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
இதனிடையே ஆர்ம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் செல்வ பெருந்தகையை தொடர்புபடுத்தி பேசிய பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை காவல் ஆணையரிடம் காங்கிரஸ் வழக்கறிஞர்கள் பிரிவு தலைவர் சந்திரமோகன் புகார் அளித்தார்.
யார் புகார் கொடுத்தாங்களோ அந்த ஜெயசங்கரை கூப்பிட்டு வந்து போலீஸ் விசாரிச்சா தானே வந்து உண்மை தெரியும் என்னன்னு. ஏன் அவர் கொடுத்த புகார் வந்து பொய் புகாரா இல்லை வந்து யார் பின்னணியில் தூண்டுறாங்கிறதெல்லாம் வந்து எப்போ தெரியும்? விசாரணை முடிவில் தான் தெரியும். அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். நியாயம் வேணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு நியாயம் தெரியணும். நிச்சயமா வந்து மாநகர வழக்கு வந்து மாநில தலைவர் போடுறாரு, 100 கோடி ரூபா கேட்கிறாரு. ஒரு பைசா 2 பைசா கேட்கல, 100 கோடி ரூபா கேட்டு மாநில வழக்கு தொடுக்கிறாரு. அதுக்கு உண்டான அந்த நீதிமன்ற நடைமுறைகளை வந்து மாநில தலைவர் வந்து பின்பற்றுறாரு.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.